முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 8க்கு பிறகு சூரியன் செவ்வாய் இணைந்து உருவாக்கும் சதாஷ்டக யோகம் காரணமாக 3 ராசிக்காரங்க ராஜா மாதிரியான வாழ்க்கையை வாழ இருக்கின்றனர். பணமழையானது கோடி கணக்கில் வந்து குவிய இருக்கிறது. கிரக பெயர்ச்சி அப்படின்னாலே எந்த விதமான நன்மை தீமை அனைத்துமே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்படும். இப்பொழுது குறிப்பிட்ட ராசி மற்றும் வீட்டில் கிரகங்களின் சேர்க்கை சில ராஜ யோகங்களை உருவாக்குகிறது. அதன் விளைவுகள் அனைத்து ராசிக்காரர்களின் மீதும் பிரதிபலிக்கிறது. முக்கியமாக பிப்ரவரி 8, 2025 அன்று சூரியனும் செவ்வாயும் பிற்பகல் 2:08 மணிக்கு சதாஷ்டக யோகத்தை உருவாக்குகின்றன. அதாவது சூரியன் கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறார். அது ஆன்மா, சக்தி, அதிகாரம் மற்றும் சுய அடையாளத்தை குறிக்கிறது. மறுபுறம் செவ்வாய் ஆர்வம், முழுமை, வலிமை, போட்டி மனப்பான்மையை குறிக்கிறது. தற்பொழுது சூரியனும் செவ்வாயும் இணைந்து சதாஷ்டக யோகத்தை உருவாக்குவது சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்த இருக்கிறது. அவர்கள் பல வெற்றிகளை தேடி குவிக்க இருக்கின்றனர். முக்கியமாக எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு சதாஷ்டக யோகம் பலவிதமான நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திடீரென நிதி ஆதாயம் மேசராசி அன்பர்களுக்கு அள்ளி குவிக்க இருக்கிறது. நிதி ஆதாயம் எங்கிருந்து வருகிறது என்று தெரியாது. ஆனால் பல வழிகளில் இருந்து நிதி ஆதாயம் வந்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய அளவில் லாபத்தையும் மேசராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த சுபயோகத்தால் உங்களுடைய பேச்சு மற்றும் தொடர்பு மேம்படும், அனைத்துமே மேம்பட ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகத்தான அதாவது முன்னேற்றத்தை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். இது மட்டுமல்ல, உங்களின் முயற்சிகள் வேலைகளில் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களது அலுவலகத்தில் நீங்கள் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வெற்றியை மட்டுமே அடைய இருக்கிறீர்கள். உங்கள் வேலையில் புதிய திட்டங்கள், பொறுப்புகள் அனைத்தையும் நீங்கள் பெற உள்ளீர்கள். நீண்ட நாட்களாக வேலையை பொறுத்த வரைக்கும் பலவிதமான இன்னல்களை மேசராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. அதாவது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மை மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது.
வேலை செய்பவர்கள் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அனைத்து திட்டங்களும் அனைத்து முயற்சிகளும் தற்பொழுது வெற்றியாக மட்டுமே முடிய இருக்கிறது. சதாஷ்டக யோகம் காரணமாக உங்களது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது நீங்க இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களது உடலானது முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சதாஷ்டக யோகமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக வழங்க இருக்கிறது. வேலை செய்பவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் அனைத்தும் தேடி வர இருக்கிறது. வேலைகளில் பதவி உயர்வுகளையும் தற்பொழுது சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்களை நீங்கள் செய்யும் எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் சரி, அதிக லாபம் அதிலிருந்து வர இருக்கிறது. பல்வேறு வழிகளிலிருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வாய்ப்புகளும் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. ஏதாவது புதிதாக தொழில் அல்லது திட்டத்தை தொடங்க வேண்டும் என்றால் இதுவே தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு சரியான நேரமாக இருக்கக்கூடும். உங்களுடைய வேலையில் உங்கள் முயற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அந்த நன்மை காரணமாக நிதி ரீதியாக சந்தித்து வந்த பணப்பற்றாக்குறை அனைத்தும் நீங்கி நீங்கள் பிப்ரவரி 8க்கு பிறகு பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான அதிர்ஷ்டங்களையும் ராஜா மாதிரி ஒரு வாழ்க்கையும் சந்திக்க இருக்கின்றீர்கள் சிம்மராசி அன்பர்கள். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் பெரிய அளவில் சம்பாதிக்கலாம். வணிகத்தை விரிவாக்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. முக்கியமாக இந்த யோகத்தின் போது உங்களின் தைரியமும் வீரமும் கணிசமாக அதிகரிக்கும். பல்வேறு பணிகள் மற்றும் திட்டங்களை முடிக்க சிம்மராசி அன்பர்கள் ஆரோக்கியமாக மிகவும் நிலையானதாக இருக்கும். அதாவது உடல் ஆரோக்கியம் நிலையாக இருந்தால்தான், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்கிறது என்று சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையும் தேவையில்லாத பிரச்சனையும் உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு வராது. சிம்மராசி அன்பர்களை, நீங்கள் எடுக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அடுத்தபடியாக உங்களுக்கு வெற்றியை நோக்கி மட்டுமே செல்ல இருக்கிறது. நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாகவும் நடக்க இருக்கிறது. நிதி ரீதியாக சந்தித்து வந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தற்பொழுது ஒரு முடிவே வந்துவிட்டது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சதாஷ்டக யோகமானது மிகவும் பயனுள்ளதாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையானது அமோகமாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை காண இருக்கின்றீர்கள் தனுசு ராசி அன்பர்கள். சேமிப்புகளும் இந்த நேரத்தில் அதிகரிக்கலாம். உங்களுடைய முயற்சி காரணமாக, உங்களது பொருளாதார நிலை காரணமாக உங்களுக்கு சேமிப்புகள் பல மடங்கு பெருக இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வருமானத்திற்கான வழிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக திறக்க இருக்கிறது. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறீர்கள். வணிகர்கள் சிறப்பு நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாகவே எதிர்பார்க்கலாம். பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் புதிய ப்ராஜெக்ட்களில் பங்கேற்கலாம். அவற்றை நீங்கள் சரியான நேரத்தில் முடித்து உங்களது உயர் அதிகாரிகளிடம் நல்ல ஒரு பெயரை தனுசு ராசி அன்பர்கள் வாங்க இருக்கிறீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது என்று சொல்லலாம். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் சிறப்பான வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு காலகட்டம் இதுவாகவே இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் இந்த யோகத்தின் போது புதிய சொத்து அல்லது வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக பலவிதமான திட்டங்களை மனதில் வைத்துக்கொண்டு ஒரே ஒரு அதாவது வாங்க வேண்டும் என்று பல எண்ணங்களை சிந்தித்து கொண்டு வந்திருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அனைத்தும் ஒவ்வொன்றாக பிப்ரவரி 8க்கு பிறகு நடக்க இருக்கிறது. அது சொத்தாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வாகனமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வாங்கி விடுவீர்கள். அப்படி ஒரு நன்மை தற்பொழுது காத்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உங்களின் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இது மட்டுமல்ல, முழு உற்சாகத்துடன் நீங்கள் அனைத்து திட்டங்களில் பங்கேற்கலாம். உங்களுக்கு நடக்க இருப்பது அனைத்துமே ஒவ்வொன்றாக நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது. நன்மையை தவிர வேற எந்த பேச்சுக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இடமே இல்லை. பொருளாதார நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 8க்கு பிறகு பல மடங்கு உயர இருக்கிறது. அப்படி பொருளாதார நிலையானது பல மடங்கு உயரும் பொழுது உங்களுக்கு அடுத்தடுத்து நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்க தொடங்கும். அந்த நன்மையின் காரணமாக நிதி பற்றாக்குறை என்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கவே இருக்காது. அதனால் குடும்பத்திலும் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். தற்பொழுது சூரியன் செவ்வாய் இணைந்து உருவாக்கும் சதாஷ்டக யோகத்தால் 3 ராசிக்காரங்க ராஜா மாதிரியான வாழ்க்கையை அனுபவிக்க காத்து கொண்டு இருக்கின்றனர். முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டு ஒவ்வொரு படியாக நீங்கள் எடுத்து வைத்து பெரிய அளவில் முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறீர்கள். பிப்ரவரி 8 தொடங்கியதில் இருந்தே உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. அந்த நன்மையின் காரணமாக உங்களது வாழ்க்கையை தலைகீழாக மாறி ராஜா மாதிரியான வாழ்க்கையை 3 ராசிக்காரங்க அனுபவிக்க இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.